Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நாம் நம்மளுடைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் பாப்பாவுக்கு நாங்கள் முடி இறக்கணும். ஸோ அந்த வீடியோவும் அண்ட் எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், அதையும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வண்டியில் நம்மளுக்கு பெட்ரோல் ரொம்ப முக்கியம் இல்லை, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு பெட்ரோலை போட்டுடலாம். நம்ம பாப்பா வந்து யாருடைய ஹெல்ப்பும் எனக்கு வேண்டாம், நானே ஏறி உட்காருவேன்ட்டு ஏறிட்டுருக்கு ட்ரை பண்ணி.
எங்கள் ஊரோட பேக்ட்ராப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு பக்கா வில்லேஜ் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ரெண்டு பக்கட்டும் தென்னை மரம், அப்புறம் வந்து ஆலமரம், பனைமரம் வந்து ரொம்ப கம்மி தான் அந்த சைடு, பனைமரம் அதிகம் இருக்காது. அப்புறம் வந்து வெள்ளாமைன்னு சொல்லுவாங்க கிராமங்களில். வெள்ளாமைன்னா அந்த வயல்காடு, வயலில் வந்து நெற்கதிர், கடலை, இது எல்லாமே அந்த சைடு வந்து சாகுபடி பண்ணுவோம். ஏன்னா தஞ்சை மாவட்டம் வந்து டெல்டா பகுதி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான். ஸோ இந்த சைடு எல்லாமே டெல்டா பாசனங்கள் கம்மியாக இருந்தாலும் இப்போ என்னன்னாக்கா எல்லாருமே இது போர் போட்டு போர் வாட்டர் யூஸ் பண்ணி அப்படி தான் இங்கே எல்லாமே இது பண்ணுறோம். இப்போ கிட்டத்தட்ட நம்ம கோயிலை நெருங்கிட்டோம். கோயிலோட அட்மாஸ்பியர் பாருங்கள், ரெண்டு சைடுமே ஃபுல்லாக ஒரே வயல் தான். அந்த வயலுக்கு நடுவில் கோவில் இருக்குது, செம்மையாக இருக்குல்ல. இது எந்த ஊர்னா கரம்பயம், எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க கரம்பயத்து மாரியம்மன் கோவில். ஆக்சுவலாக நாங்கள் பாப்பாவுக்கு வந்து இங்கே சென்னையில் இருக்க நாகத்தம்மன் கோவிலுக்கு தான் நாங்கள் வந்து முடி இறக்கிறதா வேண்டிக்கிட்டோம். பட் இங்கே சந்தர்ப்பங்கள் சரியில்லாதனால நாங்கள் வந்து கரம்பயத்தில் போய் முடி இறக்கிட்டு முதல் முடியை அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே இருக்க கோயிலை காணிக்கை ஆக்கிட்டு அப்படி சாமி கும்பிடலான்னு பெரியவங்க சொன்னாங்க.
அங்கே கேட்டோம், கேட்டதுக்கு அவங்க இந்த மாதிரி பண்ணலாம், நாங்களும் இப்படி பண்ணியிருக்கோம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, வந்தது சேர்ந்தாப்புல முடி இறக்கிடுவோம் பாப்பாவுக்கு அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஃப கையில் ஃபோன் கொடுத்தாச்சு. ஸோ அவள் அந்த கார்ட்டூன் பார்க்குறா. பார்த்துக்கிட்டே அவள் ரியாக்ஷன் பாருங்க, மொ முடி இறக்கிறதே அவளுக்கு தெரியலை. அவள் பாட்டுக்கு அந்த செல்லை பார்த்துக்கிட்டே தான் இருக்கா.
ஆமாம், இப்போ வந்து மொபைலில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கு. பொதுவாக குழந்தைங்க கையில் ஃபோன் கொடுக்கக்கூடாது. பட் இந்த மாதிரி சூழ்நிலையில் வேறு வழி இல்லாமல் கொடுத்துட்டோம். பாப்பாவுக்கு அந்த முடி இறக்குன ஃபீலிங்கே தெரியல. இதுதான் முதல் முடி, இந்த எடுக்கிற பாருங்க. இந்த முடியை நாங்கள் கோயிலுக்கு கொண்டு வந்து காணிக்கையாக கொடுத்துருவோம். நாங்கள் அடுத்தடுத்த முடி நம்ம எடுத்துட வேண்டிய அவசியம் கிடையாது.
அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவர் முடி இறக்குறாரா, நம்மால் பாருங்கள் எந்த ரியாக்ஷனும் இல்லை. லெஃப்ட்டு திரும்பினா திரும்புது, ரைட்டு திரும்பினா திரும்புது. நீங்களும் குழந்தைங்களுக்கு முடி இறக்குற சமயத்தில் அவங்க அழுகுறாங்க பாருங்களேன், அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பார்க்கறதுக்கு, வேற பாவமாக இருக்கும். காருண்யாக்கெல்லாம் வந்து முதல் வாட்டி முடி இறக்கும் போது தேம்பி தேம்பி அப்படியே மூச்சு அடைக்கிற மாதிரியே ஆயிடுச்சு அவளுக்கு, அழுது அழுது. அதனால தான் இந்த வாட்டி நாங்கள் இப்படி பண்ணிட்டோம். அதே மாதிரி தான் திருப்பதியில் ரெண்டாவது முடி இறக்கணும் பாப்பாவுக்கு. அங்கேயுமே அழுது அழுது குழந்தை அப்படியே செவந்து போச்சு முகமெல்லாம். சரி இந்த வாட்டி நம்ம இந்த கொஞ்ச நேரம் வந்து இப்படி குழந்தையோட நலனுக்காக தானே நம்ம பண்ணுறது. ஸோ அதனால் மொபைலை கொடுத்தாச்சு. அவளுமே கொஞ்சம் கூட அதை பற்றி ஃபீல் பண்ணவே இல்லை, அவள் பாட்டுக்கு இருந்தா. இது வந்து கோயிலை சுற்றி இருக்கிற இடம். பின்னாடி பாருங்கள் தண்ணி அவ்வளோ சூப்பராக இருக்குது, இடமே நல்லா குளிர்ச்சியாக.
ஆமாம், அந்த கோவில் பக்கத்தில் போனீங்கன்னு பார்த்தீங்களா, சுற்றி ஃபுல்லாக வயல் தான், நெற்கதிர் தான்.
இப்போ தான் அவள் தலையை தொட்டு பார்த்துட்டே அழ ஆரம்பிச்சா, என் முடியை காணா, இந்த அங்கிள் அடிங்க, என் முடியை அவங்க திருடிட்டாங்கன்னு சொல்லி. இருந்தாலும் அந்த செல்லில் வந்து பொம்மை படத்தை பார்த்துட்டு இடையில இடையில மட்டும் அழுவுறா.
ஆமாம், நாங்கள் முடி இறக்கியாச்சு. இறக்கிட்டு இப்போ அங்கே இருக்க கோயில் குளத்துல தான் நாங்கள் குளிச்சுட்டு வந்து அங்கேருந்து நாங்கள் இது போனோம், கோயில் உள்ளே போவோம். கோயில் குளத்துல குளிக்கிறது கூட ரொம்ப அடம் பிடிச்சாப்புல ஃபஸ்ட்டு, அப்புறம் ஜாலியாகிட்டாப்புல.
ரொம்ப ஜாலியாக இருக்கும். எனக்கே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா இங்கெல்லாம் நம்மளுக்கு சென்னையில் வந்து இந்த மாதிரி இடம் கிடைக்க மாட்டேங்குதுல்ல. இயற்கையாக சொல்கிறேன். இப்போ செயற்கையாக நம்ம ஸ்விம்மிங் பூலில் போயிட்டு ட்ரை பண்ணுறது வேறு. ஆனால் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகும்போது உள்ளே இறங்கி அங்கே பாருங்கள் பின்னாடி குழந்தைங்களாம் எவ்வளோ ஜாலியாக தண்ணி உள்ளே இறங்கி விளையாடுறாங்கன்னு.
இப்போ நம்ம ஆள் கொடுக்குற அலப்பறையை மட்டும் பாருங்கள். இப்போ ரெடி ஆகிட்டாப்புல, தண்ணிக்குள்ளே இறக்க அப்புறம் அழுது அழுதுகிட்டு இருக்காப்புல. அவங்க குளிக்கிறது பெரிய பிரச்சனை கிடையாது. இப்போ அங்கே முடிய தெரியாமல் சொல்லக்கலாமல் முடிய எடுத்துட்டோம்ல, இப்போ அதுதான் இப்போ பிரச்சனை அங்கே.
என்கிட்ட கேட்காம எப்படிடா என் தலையில் நீங்கள் கையை வைக்கலான்னு. சரி தங்கம், அவ்வளோதாம்மா. லட்டு தப்பிச்சு ஓடி வருது.
அவ்வளோ உள்ளே போகலாம்டா,
ஜாலியாக அங்கே வர அண்ணாலாம் ஜாலியாக குளிக்கிறாங்க. அங்கே வர அண்ணாவை சும்மா அந்த தண்ணியில் பயப்படக்கூடாது. அவன் பாரு இப்போ சைடில் எப்படி படுத்துருக்கான். சரி தங்கம், அவ்வளோதான் அவ்வளோதான். துண்டு கூட கை தூக்கு. அவ்வளோதான், பாப்பாவை குளிப்பாட்டியாச்சு. தலையில் வந்து இப்போ முடிக்கு பதில் சந்தனத்தை அப்பி வச்சுருக்கோம்.
இவங்க தான் மாரியம்மன். ஆக்சுவலாக நாங்கள் போன அன்னைக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான முகூர்த்த நாள். திருமண பக்கம்லாம் கல்யாணம் நடந்து இருந்துச்சு. திருமண பக்கம்லாம் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. என் பொண்ணுக்கு இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ இந்த முடி எடுத்தது தான் அது பெரிய பிரச்சனை. ஆக்சுவலாக அது ரெண்டு நாளும் என் பொண்ணு வந்து இதை அழுது அழுது ஏன் முடி எடுத்தீங்க, எனக்கு முடி வேணும் முடி வேணும்னு சொல்லி எங்களை அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தது.
அவளுக்கு வந்து சுருள் முடி, அதனால எவ்வளோ லென்த் இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் வந்து முடி இப்படி நம்ம இழுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா லென்த்தாகவே இருக்குது பாப்பாவுக்கு. அழகாக இருந்துச்சு. இன்னும் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும்னு தெரியல திருப்பி அந்த தலையை பார்க்குறதுக்கு.
ஆமாம், நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சகர்கிட்ட வந்து அர்ச்சனை தட்டு கொடுத்து அர்ச்சனை கொடு பண்ணிவிட்டு இப்போ வந்து நாகத்தம்மன் கோயில் உள்ளே இருக்காங்க. நாகத்தம்மன் கோவில் நல்லதாக போச்சு. நாங்கள் வந்து நாகத்தம்மனுக்கு தான் நாங்கள் வந்து குழந்தைக்கு வந்து முடி வச்சுருந்தோம்.
ம்
அங்கே போன இடத்துல நாகத்தம்மன் உள்ளே இருந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. அவங்களையும் கும்பிட்டுட்டு அங்
நார்மலாகவே நம்ம வந்து வேலை எவ்வளோ வேலை இருந்தாலுமே மந்த்லி ஒன்ஸ் ஆகுது, வீக்லி ஒன்ஸ் கோயிலுக்கு போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுக்கு வேலை பிஸியில் வந்து சில பேர் போகவே முடியலன்னு நினைப்போம். ஆனால் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த கோயிலில் போய் கொஞ்ச நேரம் உட்காருங்களேன், அவ்வளோ நிம்மதியாக இருக்குது.
பொதுவாக கிராமங்கள் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் வந்து இந்த சர்பத்து தான், கிராமத்து சர்பத்து தான். அங்கே போனால் அது குடிக்காமல் வரவே மாட்டேன். அந்த வெயிலுக்கும் அந்த அட்மாஸ்பியருக்கும் அந்த சர்பத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், இப்போ நாங்கள் என்னன்னாக்கா இந்த கோவில்லேருந்து நாங்கள் வந்து எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து கிளம்ப போகிறோம். இப்போ போகிற வழியில் எங்கள் குலதெய்வம் ஐயனார் அப்பாவுக்கு வந்து நாங்கள் வந்து சாத்துறதுக்காக மாலை பூவெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம்.
அவ்வளோதான். அவங்க பூ பார்சல் பண்ணிட்டு இருக்காங்க. என் பாப்பாவை வச்சுக்கிட்டு இறங்கவும் முடியல. கையில் பேக்கெல்லாம் இருந்தது. ஸோ நீங்களே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், இப்போ மாரியம்மன் கோயில் பார்த்தோம்ல, இதை விட எங்கள் குலதெய்வம் கோயில் வந்து இன்னும் ரொம்ப தூரம் போகணும். நாங்கள் பைக்லேயே போயிட்டு பைக்லேயே வந்துட்டோம். நாங்கள் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னென்னா பயங்கரமான வெயில் தான் அது. ஆனால் வெயிலே தெரியல. என்ன காரணம், ஃபுல்லாக மரங்கள், அப்புறம் வந்து வயல் பகுதிகள் எல்லாம் வந்து சாகுபடி பண்ணியிருந்தாங்க, வெள்ளாமை சாகுபடி பண்ணியிருந்தாங்க. பட் இதில் என்ன ப்ராப்ளம்னா, அந்த கஜா புயல் டைமிங்கில் வந்து இப்போ ஏகப்பட்ட மரம் சாஞ்சிருச்சு.
ஹலோ.
அதனால வந்து எங்களுக்கு வந்து நிறையா மரம் அங்கிட்டு வந்து அழிஞ்சிட்டதுனால இன்னும் பெருசாக வந்து இது பண்ண முடியல. பட் கஜா புயல் வரலன்னா உங்களுக்கு இன்னும் இந்த இடம்லாம் வந்து ஒரே காடு மாதிரி மரங்கள் நிறையா இருந்தது, அதெல்லாம் காட்டியிருக்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம ஐயனார் கோயிலுக்குள்ளே வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோம். அந்த ஏரியா உள்ள ஃபுல்லாக பாருங்கள், இதெல்லாம் வந்து கதிரெலாம் அறுத்துட்டு வெறுமனே வச்சுருக்காங்க வயல் பகுதி. ஒரு சைடு ஃபுல்லாக இப்போ வந்து சாகுபடி இப்போ புதுசாக வந்து பயிர் நட்டுருக்காங்க.
ஆனால் வெயில் வந்து அதிகமாக தான் இருந்தது. தாங்க முடியாத வெயில்னு சொல்லலாம், அப்படி இருந்துச்சு. பட் ட்ராவல் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஸ்பீடில் வந்து காற்று வந்து அனலாக வராமல் நல்லா சில்லுன்னு இருக்குது காற்று. ஸோ இப்போ அவ்வளோ தூரம் நாங்கள் பைக்கில் போனது வந்து எங்களுக்கு தெரியல, அந்த டயர்டு வந்து தெரியல.
ஆமாம், அவங்க தான் எங்கள் குலதெய்வம் கோயிலுடைய என்ட்ரன்ஸ். அதுதான் ஐயனார் அப்பா.
ஆமாம்.
ரெண்டு சைடும் குதிரை காவலுக்கு இருக்காங்க. எதிர்த்தாப்புல வந்து இது பூந்தை பனைமரம், இது பனை மரம்னு சொல்லுவாங்க. அது அது அதில் வந்து ஒரு பெரிய கொட்டை கொட்டையாக, அதாவது பாக்கு கொட்டை மாதிரி பெருசு பெருசாக கொட்டை கொட்டையாக இருக்கும். அது
இங்கே பாருங்கள், கோவில் வந்து இப்படி ரொம்ப தூரம் தள்ளி தான் இருக்கும். யாருமே அங்கே ஆள்களே இல்லை பாருங்களேன். ஃபுல்லாக வயல் தான். அவங்க வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்து இங்கே வயல் பார்க்கணும் அவங்க, அந்த மாதிரி தான். ஸோ சாமி வந்து அந்த அளவுக்கு ஊருக்குள்ளே தான் இருப்பாங்கல்ல. அந் ஓ
ஊரை ஊரை விட்டு வெளியில், அதாவது ஊரை விட்டு வெளியில் வந்து ஒரு பயங்கரமான பயங்கரமான ஃபுல்லாக வெளியில் ஒரு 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 ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருப்பாங்க.
ம்
இப்போ வந்து என்னன்னாக்கா அந்த சைடெலாம் ஒரு நேரத்தில் வந்து காடாக இருந்தது. இப்போ எல்லாத்தையும் அழிச்சு கிழிச்சு வயலாக்கிட்டாங்க. இப்போ ஐயனார் கோயில் பக்கத்துலேயே வந்து எல்லா ஒரு நேரத்தில் சொல்லுவாங்க, ஒரு இருபது வருஷம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஐயனார் கோயில் பக்கத்தில் யாரும் போகக்கூடாது, பெண்கள்லாம் அங்கே அழைச்சிட்டு போகாதீங்க அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
இப்போ வந்து பெண்கள் போய் சாமி கும்பிடலாம். இப்போ கோயில் பக்கத்தில் வீடெல்லாம் வந்துருச்சு. ரொம்ப இது இந்த இந்த ஏரியா வந்து ரொம்ப எல்லாருமே குழந்தைங்கலேருந்து எல்லாருமே பயம் இல்லாமல் போகிற ஒரு ப இதாக பகுதி ஆயிடுச்சு. ஒரு நேரத்தில் ஐயனார் கோயிலாக இருக்கட்டும், வீரனார் கோயிலாக இருக்கட்டும், அந்த சிலைகள்லாம் பார்த்தா நமக்கு ரொம்ப பயமாக இருக்கும் அந்த சைடு போகிறதுக்கு. ஏன் எனக்கே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கோயிலுக்கெல்லாம் தனியாக போக பயப்படுவாங்க இருக்க அந்த இதெல்லாம் பா பார்த்துட்டு, அந்த விக்கிரகங்கள்லாம் பார்த்துட்டு பயந்துட்டு. ஸோ நாங்கள் சாமி கும்பிட்றது ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
எங்களுக்கே வந்து கல்யாணம் ஆயிட்டு மூணு வருஷத்துக்கு அப்புறமா தான் அதாவது குலதெய்வம் கோயிலுக்கு போகிற வாய்ப்பு கிடச்சிது. நிறைய பேர் என்கிட்டயுமே சொன்னாங்க, இல்லை இல்லை லேடிஸ்லாம் போகக்கூடாது கோவிலுக்கு அப்படின்னு சொல்லியே நாங்கள் வந்து பயந்துக்கிட்டே இருந்தோம். அப்புறமா நிறைய பேர்கிட்ட விசாரிச்சுட்டு, இப்போ நம்மளுடைய குலதெய்வம் தான் இன்னொருத்துக்கும் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்கக்கிட்டலாம் கேட்டதுக்கு இல்லை இல்லை அதெல்லாம் போகலாம், சுத்தபத்தமாக இருந்து நம்ம கோயிலுக்கு போகணும் அவ்வளோதான் அப்படின்னு நிறைய பேர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறமா தான் போனோம். இது வந்து நாங்கள் ரெண்டாவது முறை எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு வர்றது. அதனால் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு, ரெண்டாவது முறையும் நம்மளால் வர முடிஞ்சு. ஏன்னா குலதெய்வம் கோயிலுக்கு வருஷம் ஒரு வாட்டியாவது நம்ம போகணும்.
இவங்க தான் எங்கள் ஐயனாரப்பா குலதெய்வம். அந்த உள்ளே இருக்காங்களே கேட்டு உள்ள அவங்க தான். என் பொண்ணு அந்த முடி போனதுக்காக அந்த கோயிலேருந்து இந்த கோயிலில் வந்து அழுதுகிட்டு இருக்க, முடி போகணும், முடி எனக்கு வேணும், முடி எனக்கு வேணும்ன்ட்டு. இங்கே இருக்கவங்க வந்து நிறையா சாமி இருக்காங்க. பட் இங்கே இருக்க சாமிங்களோட பேர் எனக்கு தெளிவாக தெரியலை.
இன்னும் கொஞ்சம் முடி குடுடா. டென்ஷன் ஆகுது, இரு தண்ணியை குடிச்சிட்டு வச்சுக்கிறோம்.
போதுமா? என்னடா தெரியல அப்படின்னா
இந்த முடியை தாத்தா கொடுத்துடலாம். இங்கே உன் தலையில தான் இப்போ முடியே இல்லையே. இங்கே பாரு, முடி எங்கே போச்சு? தண்ணியை முழுங்கிட்டு சொல்லு. முடியல.
வெயிலில் வந்து டயர்டுக்கு உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு ரெடி ஆகிட்டோம். இப்போ சாமிக்கு சாத்துறதுக்காக நான் பூ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். அங்கே இருக்க எல்லா சாமிக்கும் நான் பூ சாத்திட்டு வருவேன்.
இப்போ எல்லாருக்குமே அங்கே ஆரம்பத்துலேருந்து அப்படியே சாமி வரைக்கும் இவர் பூ வச்சுட்டே வந்தார். நான் அதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நம்மால் வெயில் தாங்க முடியாமல் ஒரு இடத்துல போய் நிற்கிறா நிழலாக பார்த்து. மண்ணில் வந்து நடக்கவே முடியலங்க, செம்ம சூடு, அப்படியே கால் கொதிக்குது, அந்த அளவுக்கு சூடாக இருக்குது. ஆனால் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, நம்ம வந்து வருஷம் ஒரு முறை எவ்வளோ வேலையாக இருந்தாலும் சாமிக்குன்னு ஒதுக்கி வருஷம் ஒரு முறை நம்மளுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்ம பக்கத்தில் இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வர்றது நம்மளுடைய அந்த ஒன் இயர்க்குள்ளே ஓகே. ஆனால் வருஷம் ஒரு வாட்டியாவது நம்மளுடைய குலதெய்வம், இப்போ நம்மளுடைய அம்மா அப்பாவை போய் நம்ம பார்க்குறோம்ல, அந்த மாதிரி அவங்கள போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. நம்மளுடைய லைஃப் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு வந்து முதல் முறை வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி எங்கடா இருக்குது கோயில் அந்த மாதிரிலாம். ஏன்னா ஹஸ்பண்டுடைய அம்மா வீட்லேயும் சரி கோயிலுக்கு அவங்க குலதெய்வம் கோயிலுக்கே வந்தது கிடையாது. ஸோ நாங்கள் தான் குலதெய்வம் கோயிலுக்கு எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு போனது. அதுக்கப்புறம் அம்மா வந்தாங்க. ஸோ இப்போ ரெண்டாவது முறையும் நம்மளை வந்து, ஏன்னா கோயிலுக்கு வரதெல்லாம் வந்து கடவுளாக நம்மளை வர வைக்கிறது தான் சொல்லுவாங்க. ஸோ ரெண்டாவது முறையும் போயிட்டு வந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
இவங்க தான் ஐயனார் அப்பா. அவங்க பக்கத்தில் அவங்க மனைவிமார்கள். ஆமாம், நாங்கள் கோயிலுக்கு வந்து நல்லா சந்தோஷமாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ரெண்டாவது முறை அந்த கோயிலுக்கு வந்தது.
ஹாய், நாம் இப்போ எங்கள் குலதெய்வ ஐயனாரப்ப கோயிலுக்கு வந்திருக்கோம்.
சொல்லு.
நாங்கள் முடி முடி போயிடுச்சுன்னு பாப்பா அழுதுகிட்டே இருக்குது, முடி வேணுன்ட்டு.
எங்
இவங்க தான் எங்கள் குலதெய்வம் ஐயனாரப்ப கோயில்.
ரெண்டாவது டைம் இப்போ வந்திருக்கோம் நாங்கள். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இப்போ ரெண்டாவது வாட்டி தொடர்ந்து வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் கோவிலேருந்து கிளம்பியாச்சு. ரொம்ப சந்தோஷமாக வந்து கடவுளை கும்பிட்டுட்டு நல்லபடியாக கிளம்பியாச்சு.
அந்த ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம் இங்கேருந்து.
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.